அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் காரனோடையில் நாம் இருக்கின்றோம். இந்த பஸ் ரூட்டிலிருந்து மிக மிக அருகில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, காரனோடை விலை உயர்ந்து கொண்டே உள்ளது. கோயம்பேடு, பிராட்வே மற்றும் மின்ட் பஸ் ஸ்டாண்டிலிருந்து அதிகமான பஸ்கள் வரு வருகின்ற இடம் இந்த காரனோடை. இந்த வழியாக தான் பொன்னேரி, பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி அனைத்திற்கும் பஸ் ரூட்டு இந்த ரெட் ஹில்ஸ் காரனோடை தான். இங்கிருந்து மிக அருகில் நமது அருமையான இடம் விற்பனை. வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் அடுத்த காரனோடையில் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, மிகவும் பரபரப்பான ஏரியா இந்த காரனோடை. அதிகமான பஸ் வசதி கொண்ட இந்த காரனோடை கோயம்பேடு மற்றும் பிராட்வே மற்றும் மின்ட் பஸ் ஸ்டாண்டிலிருந்து அதிகமான பஸ்கள் இந்த காரனோடைக்கு வந்து செல்லும். ரெட் ஹில்ஸ் வழியாக இந்த காரனோடைக்கு அதிகமான பஸ்ஸுகள் வந்து செல்லும். இந்த பஸ் ஸ்டாப்பிலிருந்து மிக மிக அருகில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த காரனோடையில் மண்டபம், ஜுவல்லரி ஷாப், டெக்ஸ்டைல்ஸ், மளிகை ஷாப், பெரிய அருமையான பெரிய பஜார், சுமார் மூன்று நான்கு கிலோமீட்டர்கள் இந்த காரனோடை பஜாரா இருக்கின்றது. இந்த இந்த ரோடு இங்கிருந்து சீமாவரம் சீமாவரம் என்ற ஊருக்கு செல்கின்ற பஸ் ரூட். இந்த பஸ் ரூட்டில் இங்கிருந்து சுமார் எழுநூறு மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, அருமையான இடம், விலை உயர்ந்து கொண்டே உள்ள இந்த காரனோடை இருபத்தி மூணுக்கு அறுபது, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இடம். ஒரு சதுரடி விலை ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் மட்டுமே. வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, காரனோடை பஸ் ஸ்டாப்பிலிருந்து மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம்.
அன்னை பார்வதி மஹாலிலிருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்ல இங்கிருந்து ஜஸ்ட்டு முந்நூறு மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. இந்த ரோடு வந்து பஸ் ரூட்டு, Karanodai டு சீமாவரம் செல்கின்ற பஸ் ரூட்டு. வாடிக்கையாளர்களே, அன்னை பார்வதி மஹால் இங்கிருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நமது இடம். வாங்க, இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, காரனோடை பஸ் ஸ்டாப்பிலிருந்து மிக மிக அருகில் இடம் விற்பனை. அருகில் உள்ள வீடு இருபது அடி ரோடு, அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து மிக அருகில்தான் இந்த இடம். வாடிக்கையாளர்களே, இந்த இடம் இந்த இடம் மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. இருபத்தி மூணுக்கு அறுபது, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனைக்கு உள்ளது. இருபத்தி மூணு அடி அகலம், அறுபது அடி நீளம், ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனைக்கு உள்ளது. இருபது அடி ரோடு, சவுத் ஃபேஸிங். ஒரு சதுரடி விலை ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர், மிக மிக குறைந்த விலை, ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் மட்டுமே. பட்டா இடம், உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். இடத்திற்கு பின்புறம் வீடு, அருகிலேயும் வீடு, எதிரிலேயும் எதிரில் இல்லை, அதுக்கு அடுத்த பிளாட்டுகள், பெரிய பெரிய பிளாட்டுகள் அனைத்தும் தொடர்ந்து வீடுகள், பெரிய பெரிய வீடுகள். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம், மிக விரைவாக வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.